நமது DD Tamil இல் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் சிறப்பு கவியரங்கம். முனைவர் வைகை செல்வன் தலைமையில் கவிஞர்கள் புகழ் பாடுகிறார்கள்.
கல்லாமை அறியாமை அகற்றினார் அவர். எதிர்த்தோரையும் ஏணியாய் ஏற வைத்தவர் காமராஜர். பெருந்தலைவர் என்று சொன்னால் அவர் ஒருவர்தான், அவர்தான் காமராஜர்.
தன்னையே உருக்கி தமிழகத்தை எழில் செய்த தவப்புதல்வன்.
இந்திய தேசத்தின் அடையாளம் கருப்பு நிறம். இந்த தமிழக மக்களுக்கோ காமராஜர் தவமிருந்து கிடைத்த வரம்.
சாதனைகள் புரிய வந்த சரித்திரத்தை எந்த சோதனையும் சுட்டெரித்ததில்லை.
விருதுநகரில் உதயமாகி பாரதமெங்கும் வெளிச்சத்தை பரப்பினாய்.
15/7/2024 திங்கட்கிழமை காலை 10:05க்கு பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் சிறப்பு கவியரங்கம்.